விடுதலை இதுல எழுதினவர் இதே ஈவேரா. அதுவும் வரலாறு தான். அவர் வரலாற்றை வந்து முப்பது அறுபதுன்னு பிரிக்கலாம். முப்பதுல வந்து ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்யாவுக்கு போனோம்னா கம்யூனிஸ்ட தாக்கம். நாட்டுக்கு வந்தவொடனே எல்லாருக்கும் ரஷ்யான்னு பேர் வைக்கிறாரு. ரஷ்யானே பேர் வச்சிடுறாரு. இது எப்ப? முப்பதுல. அப்ப என்ன சொல்றாரு? கூலி உயர்வு கேட்டு போராடாதீங்க, கிடைக்கிற லாபத்துல ஒரு பங்கை கேளுங்க. இது முப்பதுல. அறுபதுல அவர் என்ன சொல்றாரு? கிடைக்கிற கூலியை வாங்கிக்கிட்டு வேலை செய்யுங்க, கூலி உயர்வெல்லாம் கேட்கக்கூடாது. இது அறுபதுல. ஏன்னா கம்யூனிசம் வந்து தீர்த்து போயிடுது முப்பது ஆண்டு காலத்துல. தொடக்கத்துல திருக்குறளை வந்து கடுமையா சாடுறாரு. நாற்பத்தொன்பதுல அண்ணா திமுக தொடங்கிய பிறகு காப்பியங்களை இலக்கியங்களை பேசி திமுக வளர்ந்து வரும் தெரிஞ்ச உடனே திருக்குறள் மாநாட்டுல இதே ஈவேரா பங்கெடுக்கிறார். ஆனா இறப்பிற்கு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அறுபத்தொன்பதுல அதே ஈவேரா எத்தனை காலத்துக்கு திருக்குறளை கட்டி கொண்டு அழிவீங்கன்னு கேட்கிறார். எல்லாமே மாறுபாடுதான். இஸ்லாமிய வெறுப்புன்னு தம்பி சொன்னார்ல, எதுக்கு தெரியுமா அந்த வெறுப்பு? முதல்ல வந்து முப்பதுல பேசுறாரு, இன அழிவு நீங்க இஸ்லாமிய அருவருத்து, இது முப்பது. ஆனா அறுபதுல நிலைப்பாட்டை மாத்திட்டாரு. உனக்கு இங்க என்னடா வேலை, நீ பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போ. ஏன்? காயிதே மில்லத்து அண்ணாவோட போயிட்டாரு. காயிதே மில்லத்து மீதான கோபத்தின் வெளிப்பாடாக திமுக போயிட்டாங்கிறதால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் அன்னைக்கு வசைபாடியவர் இதே பெரியார் இவர். எல்லா நிலைப்பாடுமே அப்படிதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இன்னைக்கு கொண்டாடுறாங்கல்ல நவம்பர் இருபத்தி ஆறா வந்து பெரியார் இயக்கங்கள் சாதி ஒழிப்பு மாவீரர் நாள். அந்த நாள்ல கேட்டா வந்து சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவு எரிச்சோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. ரெண்டாயிரம் பேர் சிறைக்கு போனோம், அங்க உயிர் போச்சு, மிகப்பெரிய ஈகம்ங்கிறாங்க. அது உண்மைதான். ஐம்பத்தி ஏழுல சாதியை பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை அன்னைக்கு திராவிடர் கழகம் அன்றைக்கு எரித்தது. ஆனா அண்ணா வெற்றி பெறாரு. அண்ணா தமிழ்நாடு திமுக கொஞ்சம் கொஞ்சமா சட்டமன்ற உறுப்பினர்களை பெறாங்க. அந்த சமயத்துல திராவிட கழகத்திலிருந்து விலகி எல்லாரும் திமுக போறாங்க. அப்ப திமுக போற சமயத்துல அறுபத்தாறுல தீர்ப்பு போடுது, சாதிய பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை யார் யார் எரிச்சாங்களோ அவங்க உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடக்கூடாதுன்னு. என்ன சொல்லணும் பெரியாரு இந்த ஈவேரா அப்படிலாம் ஏற்க முடியாதுங்க. சாதிய பாதுகாக்கக்கூடிய சட்டப்பிரிவை வந்து அவங்க நியாயமா தான் எரிச்சாங்கன்னு பேசணும்ல. ஐயா ஈவேரா சொல்றாங்க, இதை உள்ளாட்சியோடு நிறுத்திடாதீங்க, பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் விரிவுபடுத்துங்க, ஒரு போய போயிடக்கூடாது. யாரு? அதுவும் ஈவேரா. அப்ப தனக்கு பிடிச்சா புகழ்வாரு, பிடிக்கலன்னா வசப்பாடுவாரு.
முப்பதுகள்ல ஐயா காமராசரை என்ன சொல்றாரு? விஷப்பற்கள்ங்கிறாரு. எட்டு விஷப்பற்கள், எட்டு விஷப்பற்கள்ல ஆறு விஷப்பற்கள் உதிர்ந்து விழுந்து விட்டது. இன்னும் ரெண்டே ரெண்டு இருக்கு. அந்த ரெண்டுல ஒண்ணு காமராசுங்கிறார். காமராசை விஷப்பல்னாரு. காமராசர் முதலமைச்சர் ஆயிடுறாரு. முதலமைச்சர் ஆன பிறகு காமராசரை ஆதரிக்கிறார். காமராசர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த பெரியார் ஈவேரா எப்போது திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறுறார்னா, நாற்பத்தி ஒன்பது தொடங்கி அறுபத்தி ஏழு வரைக்கும் திமுக வந்து தொடங்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் அமர்ற வரைக்கும் கண்ணீர் துளி கட்சிங்கிறார். கண்ணீர் துளி கட்சி, அந்த கட்சியை தடை பண்ணுங்கிறார். ஆனா அறுபத்தேழுல ஆட்சியை பிடித்த அண்ணா இதே திருச்சிக்கு வந்து பெரியார் ஈவேரா பார்த்து அண்ணா கருணாநிதி போன்றவங்க இந்த ஆட்சியே உங்களுக்கு தான் சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே அது வரைக்கும் இருந்த அகந்த கபடியே நீர்த்து போய் கண்ணீர் துளி கட்சி என்று பேசியவர் திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு மாறுறாரு. முதல்ல அந்த திமுகவை தடை பண்ணும் பேசிய பெரியார் ஈவேரா அதற்கு பிறகான காலகட்டத்துல இந்த திமுகவை இந்தியா முழுமைக்கும் விரிவுபடுத்த வேண்டும் பேசுறார். இப்படி முன்னுக்கு பின் முரண். அது என்ன விளக்கம் சொல்றாங்க? நீங்க பெரியாரோட பேச்சை போட்டு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியா போயிட்டே இருக்குங்க. அவர் தொண்ணூத்தி மூணு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அப்ப இந்த காலத்துல மாற்றம் வரத்தானே செய்யும் நிலைப்பாடுகள்ங்கிற மாற்றம் வரலாம். மாமேதை மார்க்ஸ் சொல்றாங்க, மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாதுங்கிறாங்க. நிலைப்பாடு மாறலாம், கோட்பாடும் மாறலாம். எப்படி மாறலாம்? தன்னலம் சாராது பொதுநலம் சார்ந்து மாறணும். வாசிப்பின் வாயிலாக, கால அனுபவத்தின் வாயிலாக, சிந்தனை முதிர்ச்சியின் வாயிலாக, பட்டறிவின் வாயிலாக ஒரு மாற்றம் பொது நோக்கத்தோடு ஏற்பட்டால் அந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. ஆனா ஈவேரா கிட்ட ஏற்பட்ட அத்தனை மாற்றமும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அதை கடந்து பெரியாருக்கு மொழி மீது ஏன் இவ்வளவு வெறுப்பு அப்படின்னா, அவருக்கு இயல்பாவே ஒரு உணர்ச்சி, தாழ் உணர்ச்சி, ஆங்கிலத்தை இன்செக்யூரிட்டிம்பாங்கல்ல, தான் தமிழர் இல்லைங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அதனால என்ன பண்றாரு, வடிவேல் சொல்வார்ல, நான் குடிக்காத ஊர்ல ஒருத்தன் குடிக்க கூடாதுடா, கடையை போட்டுறான்னு. அந்த மாதிரி நான் தமிழனா இல்லாத இடத்துல ஒருத்தன் தமிழனா இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன சொல்றாரு, நீ தமிழன் சொல்லாதே, தமிழன் சொன்னா பாப்பா நானும் தமிழன் சொல்லிடுவேன். இது எங்க, இது ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல அவரே சொல்றாரு, பார்ப்பனரையும் தமிழங்கிறார். பார்ப்பனரையும் தமிழன் அவரே சொல்றாரு இன்னொரு இடத்துல. ஏன்னா அவ்வளவு முரண்பாடு. அவர் எவ்வளவு ஒரு மோசடி பேர் வழிங்கிறதுக்கு சான்று என்னன்னா, அவர் பேசாரு, ஜஸ்டிஸ் கட்சி ஆரம்பிச்சது யாரு, யார் வந்தா? தியாகராயர் தெலுங்கர் வந்தாரு, மாதவன் நாயர் மலையாளி வந்தாரு, கன்னடக்காரன் நான் வந்தேன், எந்த தமிழன் வந்தான்னு கேட்கிறாரு. என் அன்பு சொந்தங்களே, நீதி கட்சியை தொடங்குற போது நீதி கட்சியில ஈவேரா இல்ல.
நீதி கட்சியை தொடங்கினது யாரு? இந்த தியாகராயர், அவருக்கு வரலாம் திருநகர். அதே போல மாதவன் நாயர். இந்த தியாகராயர் தெலுங்கரு, மாதவன் நாயர் மலையாளி. இந்த தியாகராயருக்கும் மாதவன் நாயருக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. அவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு சமாதானப்படுத்தி இந்த நீதி கட்சி தொடங்குவதற்கு அடித்தளமிட்டது நடேசாருங்கிற பச்சை தமிழர். அந்த நடேசாங்கிற வரலாற்றை மூடி மறைக்கிறார் பெரியார் ஈவேரா. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டுங்கிற முழக்கத்தை வைக்கிறோம். நாம இன்னைக்கு மட்டும் ஏமாத்தப்படல, அன்னைக்கே ஏமாத்தப்பட்டோம். நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஆட்சியை பிடிக்குது. ஆட்சியை பிடிக்கிற சமயத்துல மாதவன் நாயர் இறந்து போயிட்டாரு. தியாகராயர் வந்து நான் பதவியேற்க விரும்பலன்ட்டாரு. அப்ப யாரை பதவியேற்க வச்சிருக்கணும் முதலமைச்சரா? முதலமைச்சரா பதவியேற்க வேண்டியவர் நடேசனார். ஆனா நடேசனார் விட்டுட்டு சுப்பராயலு ரெட்டி அப்படிங்கிற தெலுங்கரை முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர். அதுக்கு பிறகு அடுத்த அமைச்சரவையில பனகல் அரசுங்கிற தெலுங்கரை மீண்டும் முதலமைச்சராக அமர்த்தினார் தியாகராயர். கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நடேசனாரால முதலமைச்சராக முடியல, அமைச்சராக முடியல. கடைசியில அவரே பொறுப்பை கேட்டாரு. கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தேர்தலில் போட்டி போடக்கூட நடேசனாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதுதான் சத்தியம். அன்னைக்கே ஏமாத்தி முடிச்சிட்டான். நீதி கட்சியில பெரியார் இவரா இல்ல, அவர் வேற இயக்கத்தை பயணிக்கிறாரு. தொடக்கத்துல முப்பதுகள்ல மொழிப்பாடத்துல பங்கு கொண்டு பெல்லாறு சிறையில் இருக்கிறப்ப பெல்லாறு சிறையில் இருக்கிறப்ப நீதி கட்சியை பழைய விலைக்கு பெரியார்ட்ட விற்கிறான். விற்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா நீதி கட்சியில இருந்த முறை தெலுங்க, நம்ம ஆள் யாருன்னு தேடுறான். இருக்கார் பெரியாரு, ஈவேரா இருக்காரு, சிறையில் இருக்காரு. சிறையில் இருந்தாலும் பரவாயில்லன்னு கொண்டு நீதி கட்சியை கொடுத்துட்றான். இதான் வரலாறு. அவன் நீதி கட்சி காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் மிக தெளிவா இருக்கான். இதுல ஈவேரா பொறுத்த வரைக்கும் அவருக்கு மொழியியல் பார்வையே கிடையாது. அது குறித்தான எந்தவித அறிவும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இதெல்லாம் ஒரே மொழி தாங்க, இதெல்லாம் வட்டார வழக்குங்கிறார். வட்டார வழக்குன்னு வாத்துக்கு வச்சுக்குவோம். வட்டார வழக்கு உச்சரிப்பு மாறுபடும், எழுத்துடையுமா மாறுபடும். அவ்வளவுதான் பெரியாரோட பார்வை. அவருக்கு தேசம், தேசியனம், தாயகம் அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. மொழி மீது எப்படி நாடு அமைய முடியும்? சாதி மீது நாடு அமையலாம், மதத்தின் மீது நாடு அமையலாம், மொழி மீது எப்படி நாடு அமைய முடியும் என்று கேட்டவர் ஈவேரா. அவர் செஞ்ச பாதகங்கள் கொஞ்சம் கொஞ்சமா. கீழ்வெண்மணி படுகொலை இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம். இதே ஈவேராவோட பேச்சை பாக்குறப்ப ஒரு இடத்துல ஈவேரா பேசுறாரு. பேசுறப்ப சொல்றாரு, சாதிய ஒழிக்க சாதிய ஒழிக்க அக்கரகாரத்தை உடைச்சு நொறுக்கி அக்கரகாரத்தை கொளுத்தி ஆயிரம் பார்ப்பனர்களை அந்த தீயிலே போட்டால் சாதி ஒழியுமாயின் நீங்கள் என் செய்வீர்னு கேட்கிறாரு. யாரு? கட்சிக்காரன்ட்ட. அவன் என்ன சொல்றான்? குத்துவோம் கொல்லுவோம்ங்கிறான். அப்ப சாதிய ஒழிக்க அக்கரகாரத்தை கொளுத்தி அதுல பார்ப்பனர்கள் தூக்கி போடுவோங்கிறார். இவ்வளவு சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஈவேரா அவர்கள் உண்மையிலே எரிச்சு கொன்னான்ல கீழ்வெண்மணியில, அங்க யார் பக்கம் நின்னாரு? அன்றைக்கு அன்றைக்கு சாதி ஒழிப்பை பேசியவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி.
எரித்து கொலை செய்யப்பட்ட நாற்பத்தி நாலு பேர்ல பெரும்பான்மை கம்யூனிஸ்ட் கட்சி. எரித்து கொன்னது நெல் உற்பத்தியாளர் சங்கம், பண்ணையாளர் சங்கம், காங்கிரஸ் கட்சி. அன்னைக்கு நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை கண்டிக்காம அதை சாடாம அவர் யாரை சாடினார் என்றால் அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியை சாடினார். வெண்மணி, கீழ் வெண்மணி, மேல் வெண்மணி, கீழ் வெண்மணி இருக்கு. அந்த வெண்மணியோட திராவிட கழக தலைவர் வந்து கோ ராமசாமி. அவரோட இல்ல திருமணம் யார் தலைமை நடந்துச்சு தெரியுமா? இதே இருஞ்சூர் கோபாலகிருஷ்ண தலைமையில. வாழ்நாள் முழுமைக்கும் சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட இயக்கம் திராவிட கழகம் என்றால், சாதி ஒழிப்பை நோக்கமாக கொண்ட நீங்கள் பெயருக்கு பின்னால் பின்னோட்டாக கோபாலகிருஷ்ணன் நாயுடுன்னு பேருக்கு படி சாதி வச்சிருக்கிற அவர் தலைமையில இல்ல திருமணத்தை நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது? பாலகுறிச்சிங்கிற இடத்துல இதே கோபாலகிருஷ்ணன் நாயுடுவும் பெரியார் இவராவும் ஒரே மேடையை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரே மேடையை. நாம கேள்வி எழுப்புறோம் இல்ல, எதுக்காக அன்னைக்கு ஈவேரா அப்படி பேசினார்? கீழ்வெண்மணியில எந்த நிலைப்பாட்டு எடுத்தாரு? எதுக்கு இஸ்லாமிய மக்களை வசைபாடினாரு? இவ்வளவு தூற்றான்னு கேட்கிற தொலைக்காட்சி வாரத்துல கேட்கிறப்ப இந்த பக்கம் ஐயா தியாகு, இந்த பக்கம் சுகுணா திவாகர், ஒரு கட்டம் வரைக்கும் நல்லா உருட்டிக்கிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்துல எடுத்து நீட்டினவனே ரெண்டு பேரும் அமைதி ஆயிட்டாங்க, பதில் இல்ல. ஏன்னா பெரியார் இவரா இப்படிதான் பேசி வச்சிருக்காங்கிறது விஷயமே அவங்களுக்கு தெரியல. நம்ம எடுத்து எடுத்து போடுறப்ப இந்த கிழமை எவ்வளவு தாண்டா பேசி வச்சிருக்கேன், எல்லாம் புதுசு புதுசா வருது அப்படின்னு. இதுல ஐயா தியாகு சொல்றாங்க, அந்த பாரதி நிகழ்வுல பேசுறப்ப அண்ணன் சொன்னாங்க, நான் பாரதியை பேச வந்து பாகிஸ்தானு கூட போவேன் அப்படின்னு. பாகிஸ்தான் சொல்லக்கூடாது, இதுவே சங்கிகளின் குரல். அப்ப பாகிஸ்தானுக்கு போங்கன்னு இஸ்லாமியர்களை சொன்னாரு ஈவேரா, அது யார் குரல்? பாரதியை வந்து நாம் தமிழர் கட்சியா முத முதலா பேசுதா? தமிழ்நாட்டுல பாரதி யாருமே கொண்டாடலையா? இடதுசாரி இயக்கம் கொண்டாடுது, ஜீவா கொண்டாடினாரு. இதே திமுக கூட பாரதியை மறுக்கல. அப்ப இவ்வளவு காலமா பாரதியை பேசுறப்ப ஏன் உனக்கு வலிக்கல? நாம் தமிழர் கட்சி பாரதியை பேசணும்னே, பாரதி ஒரு சங்கி சொல்றவன் பூரா ஒரு சொங்கி. உனக்கு துணிவு இருக்கா? நீ யாரு? அல்லக்கைகள் அறிவாலத்தை போற எலும்பு துண்டுக்கு வாழாட்டுற. ஸ்டாலினை சொல்ல சொல்றா, பாரதியார நான் மறுக்கன்னு சொல்ல சொல்றா. பாரதி நாங்க ஏற்க மாட்டோம். சரி, பாரதி ஏற்க மாட்டேன். இந்த ஈவரா இருக்கார்ல உங்க பெரியாரு, அந்த பெரியார் ராஜாஜி ஏற்றார் தெரியுமா? கடைசி வரை கொள்கையில வலுவாது இருந்த கொள்கைவாதி ராஜாஜி சொன்னவர் ஈவரா. தனக்கு கொடுக்கப்பட்ட பெரியார்ங்கிற பட்டத்தை ராஜாஜிக்கு கொடுத்து ராஜாஜி ஒரு பெரியார் என்று சொன்னவர் ஈவரா. அதுக்கு என்ன பதில் இருக்கு? ஒண்ணும் இல்லை. அப்பட்டமான ஒரு சந்தர்ப்பவாதி, தன்மை முடிப்புவாதி ஈவரா. அவர் வாழ்ந்த காலத்துல யூடியூப் இல்ல, அவர் வாழ்ந்த காலத்துல சமூக வலைதளங்கள் இல்ல, தப்பிச்சிட்டாரு.